உள்ள வச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன வீடியோ அப்படின்னா, எங்க மாமா வந்து புது வீடு கட்டியிருக்காங்க. அதுக்கு பால் காய்ச்சல் வீடியோ தான் இது.
சரடு தான் கடையில் இல்லையா அதுவும்? சரி.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம்.
அதான் லிஸ்ட்டில் இருக்கிற பார்த்துக்கிறேன்.
லிஸ்ட்டில் இருக்கிறத நீ தானே, நான் பார்த்துக்கிறேன். என் வீட்டில் கூட நீ தானே சொன்ன. இந்த கிள்ளு சரம் கொண்டாங்க, ஒரு 3-4 முழம்.
சின்ன புச்சா ரெண்டு பேரும். சாமி, அப்படியே அந்த மல்லிகை கடைக்கு போயிட்டு மட்டும் ஒரு கால் பண்ணுறீங்களா எனக்கு? இல்லை இல்லைங்க, டவலைன் இல்லை. சரி, வரப்போ கடைக்கு போயிட்டு கால் பண்ணுங்க. அந்த வினாடியே அந்த விஜய் பூபதி கடை இருக்கும்ல, ஸ்கேனர் வேலை செய்கிற கடைக்கா போயிட்டு எனக்கு கூப்பிடு. இல்லை, சரடு மட்டும் தான் வாங்கணும். ஒரு 5 சரடு வாங்கணும். அதில் இருக்கு இருக்கும். இல்லை, டோக் பண்ணுறது
விஜயக்கா கடையில் சாமி சரடு.
இன்னத்த கடை ஓப்பன் பண்ண
9 வரைக்கும் இருப்பாங்க.
அங்கே வா. இது
பரமேஸ்வராய அனுகூலாய நாணயோகாய நாணமூர்த்தயாமி சிவாய நமக. பூஜயாமி சர்வாம்பிகாய நமோ நமக. அனுகூல நானாவித நாணயோக சுபமூர்த்தயாமி சுபகாரிய சுபவிசேஷனாய நானாம்பிகாய அமிர்தபதேதாரண அமிர்த கலசாம்பிகாய அமிர்த யோகா வாமசுத பூஜயாமி. ஓம் ஸ்ரீம் உட்காருங்கம்மா. பூஜையாமி சர்வேஸ்வராய நமக. நாணயோகாய நமக. நாணமூர்த்தாயே நமக. ஆய நமக. தனுவர்சனி நமக. பரமேஸ்வராய நமக. அனுகூலாய நமக. நாணயோகாய நமக. சிம்மவாகனி நமக. சமுத்திரராஜாய நமக. ஸ்ரீமங்களாம்பிகாய நமோ நமக. உங்க குலதெய்வத்தை கும்பிட்டுங்க. பாப்பா ரெண்டு பேரும் நின்னுக்கண்ணு, நீங்களும் வாக்கணும் நின்னுக்கண்ணு. அப்படியே பூஜையாமி சர்வ. உங்க குலதெய்வத்து பேர் என்னங்கம்மா?
மும்மூர்த்தி.
எல்லாம் உட்காருங்க. பூஜையாமி. என்ன சாமி பேருங்க?
மும்மூர்த்தி.
மும்மூர்த்தி நமக. சர்வேஸ்வராய நமோ நமக. பெண் தெய்வத்து பேரு?
கௌரமா.
கௌரமா சுவாமினி அனுகூல பிரஜோ பவாயோ சமர்ப்பயாமி. ஹரிகிருஷ்ணாய கிருஷ்ணார்ப்பண ஸ்ரீமகா சர்வேஸ்வராய யஜமூர்த்தயாமி. தனுவர்த்தனி தனரூபாய தானியபதேவாய அனுகூலாம்பிகாய பிரஜோபவாய ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தயாமி சமர்ப்பயாமி. மாமா மாமா மருமகன் நில்லுங்க. பூஜையாமி சர்வே நில்லுங்க. என்ன வீட்டுக்காரர்? பூஜையாமி ரோஜனம் சமர்ப்பணம். மாமச்சினமாங்க பொட்டு வைங்க.
அனுகூலம். உங்க குலதெய்வத்தை கும்பிட்டு பொட்டு வைங்க. பொண்ணு மாப்பிள்ளைக்கு எல்லா வகையான சகல விதமான சௌபாக்கியமும் அனுகிரகமும் தீர்காயுசம் தரணும் அப்பான்னு பிரார்த்தனை பண்ணிக்கோ. ஏகமும் தீர்காயுசம் தரணும் அப்பா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோ. நல்லா சீக்கிரம் வர நல்லா மருமக வரணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோ. பூஜையாமே சர்வேஸ்வராய தனரூபாய தானியரூபாய அனுகூலாய பரமேஸ்வராய மனுலோகாம்பிகாய பாஞ்சரார்த்த பூஜயாமி சமர்ப்பயாமி. சௌந்தர்யம் சௌபாக்கியம் அனுகூலம் பிரஜோவல்பனயம் வருகின்ற தினையும் திற்பவளை நடுமாலே வெங்கடவாய ஹரிகிருஷ்ணார் பரணம். எல்லாத்துக்கும் மல்லிகைப்பூ தலைக்கு ரவுண்டு பூ வச்சிருக்கீங்களா எல்லாரும்? பூஜையாமி. பூ மல்லிகைப்பூ கேட்டதுனே கொஞ்சம் ஆளு கொஞ்சம் குடும்பம் கட் பண்ணி கொடுங்க. எடுத்துறாங்க ரவுண்டு எல்லாம் சும்மா கொஞ்சம் இப்போதைக்கு தலைக்கு வச்சுங்க, அப்புறமே அப்புறம் வச்சுக்கலாம் காலையிலுக்கு. பூஜையாமி சர்வக அஜமன கோலம் சமர்ப்பயாமி. கிருஷ்ணா கொடங்கனை கட் பண்ணி தரேன். பூஜையாமி ஸ்ரீதாயக நமக நானகாராய நமக அனுகூலாய நமக பிரஜமூர்த்தாயே நமக. உள்ள வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் வச்சுட்டு சந்தனமும் பூஜையாமி. உள்ள போங்க. பூஜையாமி. கத்திரிக்கோள்
உள்ள பாரு, சாமி இருக்கு பாரு.
நமோ நமக.
உள்ள தான் இருக்கும் பாரு.
இல்லை, இங்கே தான் வச்சிருந்தீங்க. எடுத்தோம்ல.
ஏ உள்ள பாருமா பாரு.
இப்போ பாருங்க, எடுத்து போட்டீங்கன்னா இங்கே தான் இருக்கும்.
இல்ல இல்லம்மா.
ஈஸ்வர் தலைக்கு வச்சுக்கணும். பூஜையாமி சமர்ப்பணோ. வாசனம் சமர்ப்பணம்.
பொறுமையாக கொடுங்க.
எல்லாம் வச்சு உள்ள வச்சுக்கணும். இந்த நாராய நமக சிவரூபாய நமக தனுவர்ஷணி நமக தனரூபாய நமக. நான் சொல்றதெல்லாம் எல்லாருமே சொல்றீங்க. ஓம் நம சிவாய நம சிவாய. ஓம் நம சிவாய நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நாராயணாய நமக.
ஓம் நாராயணாய நம.
ஓம் பிரம்மதேவாய நமக.
ஓம் பிரம்மதேவாய நம.
ஓம் விநாயகாய நமக.
ஓம் விநாயகாய நம.
ஓம் தர்மசாஸ்தாவே நமக.
ஓம் தர்மசாஸ்தாவே நமக.
ஓம் சூர்யாய நமக.
ஓம் சூர்யாய நமக.
ஓம் சந்திராய நமக.
ஓம் சந்திராய நமக.
ஓம் அங்காராய நமக.
ஓம் அங்காராய நம.
ஓம் புதரூபாய நமக.
ஓம் குணரூபாய நமக.
ஓம் அனுரூபாய நமக.
ஓம் அனுரூபாய நமக.
ஓம் பிரகஸ்பதியே நமக.
ஓம் பிரகஸ்பதியே நமக.
ஓம் சுக்கிரதேவாய நமக.
ஓம் சுக்ரதேவாய நமக.
ஓம் சனீஸ்வராய நமக.
ஓம் சனீஸ்வராய நமக.
ஓம் ராகவே நமக.
ஓம் ராகவே நமக.
ஓம் கேதவே நமக.
ஓம் வேதவே நமக.
ஓம் வாஸ்து பகவானே நமக.
ஓம் வாஸ்த பகவானே நமக.
ஓம் நவகிரக நாயகாய நமக.
ஓம் நவகிரகாய
ஓம் சர்ப்பதேவனே நமக.
ஓம் சர்க்கதேவனே நம.
மதுசூதக தாமோதரா ரிஷிகேஸ்வரா எங்களது இது
மதுசூதக தாமோதர ரிஷிகேஸ்வர எங்களது
நிவர்த்தி செய்து எங்களுக்கு
எங்களுக்கு இருக்கக்கூடிய முன்னோர்கள் சாபம், பித்திரு தோஷம், நவகிரக தோஷம், சகல தோஷங்களை நிவர்த்தி செய்து எங்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம தோஷங்கள், பூத பிரேத பிசாச ஆத்மார்த்தக்கள் நிவர்த்தி செய்து எம்பெருமானே நாராயணா கால கால ரூபாய கால பைரவாய சத்ரு சங்கார சஸ்தி பிரியனே சங்கார நாயகனே எங்களுக்கு இருக்கக்கூடிய சகல விதமான ஞான கொழுந்தினை உந்தியில் வைத்து போற்றுகின்றோம்.
ஞான கொழுந்தினை வைத்து போற்றுகின்றோம்.
மங்கள மகாகணபதி எம்பெருமானே சிவ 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 சங்கராய சௌந்தரராஜ பெருமாளே பிள்ளையாலும் அம்பலத்தானே சிதம்பர நடராஜ பெருமானே மங்கள நல்வாழ்வு அருள்புரியும் மகாலட்சுமி தாயே எங்களது இல்லத்திற்கு வருமாறு பணிவுடன் அன்புடன்.
மங்கள மகாகணபதி எம்பெருமானே சிவ சங்கராய சங்கராய பெருமாளே பிள்ளையாலும் அம்பலத்தானே சிதம்பர நடராஜ மங்கள நல்வாழ்வு மகாலட்சுமி தாயே எங்களது இல்லத்திற்கு வருமாறு பணிவுடன்.